கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புத்தகம் 37ஆம் அதிகாரம் 4-6 வசனம் வரை. Book of Ezekiel chapter 37 4-6. நீ இந்த எலும்புகளை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்து அவைகளை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை வர பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். ஆம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரசங்கிக்க வேண்டிய இந்த வார்த்தைகளை பெற்றுக்கொண்ட எசேக்கியேல் அப்படியே தீர்க்க தரிசனம் உரைத்து பிரசங்கித்து முடித்தார். மயான அமைதி நிலவும் இடத்தில் பிரசங்கிப்பது மிகவும் கடினம். எசேக்கியா தீர்க்கதரிசியை கொண்டு போய், எசேக்கியா ராஜா வேறு, எசேக்கியா தீர்க்கதரிசி வேறு. எசேக்கியா தீர்க்கதரிசியை கொண்டு போய் ஒரு மயானத்தில், ஒரு பள்ளத்தாக்கில் அநேக நாட்கள் முன்பாய் அடக்கம் பண்ணப்பட்ட பிரேதங்கள் நிறைந்த இடத்தில் அந்த இடத்தை பார்க்கும்போது எல்லா எலும்புகளும் உலர்ந்து போய் ஒரு விதமாய் காணப்படுகிற அந்த மயானத்திலே கொண்டு போய் இந்த தீர்க்கதரிசியை நிறுத்தி, நீ நான் சொல்லும் வார்த்தையை பிரசங்கம் செய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எலும்புகள் நிறைந்த அந்த பள்ளத்தாக்கின் முன்பாக பிரசங்க பீடம் அமைத்து எசேக்கியேல் பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது பள்ளத்தாக்கிற்குள் கிடந்த எலும்புகளுக்கு மத்தியிலே ஒருவித இரைச்சல் உண்டாயிற்று. அதை தொடர்ந்து அசை உண்டாயிற்று. பின் எலும்புகள் எழும்பி பிரகாசிக்க தொடங்கின. ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்புகளோடு சேர்ந்து கொண்டது. எசேக்கியேல் 37:7. இதோடு நின்றுவிடவில்லை. எசேக்கியேல் பார்த்து கொண்டிருந்த போது சரியாக தன் தன் எலும்புகளோடு ஒன்று சேர்ந்த பின் ஏராளமான எலும்பு கூடுகள் அந்த பள்ளத்தாக்கிலே நின்று கொண்டிருந்தன. பின்னர் அவைகள் மேல் நரம்புகளும் மாம்சமும் உண்டாயிற்று. மேற்புறம் எங்கும் தோலினால் மூடப்பட்டது. ஆனாலும் அவைகளில் ஆவி இல்லாதிருந்தது. அதற்கு ஆண்டவர் எசேக்கியேலுக்கு கற்பித்து என்ன பேச வேண்டும் என்று போதித்தார். பின்னர் அவைகளுக்குள் ஆவி பிரவேசித்தது. இப்பொழுது எலும்பு கூடுகள் உயிரடைந்து காலூன்றி நின்றன.
அதை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், எசேக்கியேல் 37:10, நம்பிக்கையற்ற இஸ்ரவேலர்கள், இதோ நீங்கள் மகா பெற எங்கள் நம்பிக்கை அற்று போயிற்று என்று சொன்னீர்களா அல்லவா, இன்று மகா பெரிய சேனைகளாய் நின்றார்கள் என்று சொல்லுகிறது. இன்றைக்கு நீ கூட கடந்து போகிற சூழ்நிலையிலே ஒரு உலர்ந்த எலும்பு போல் உணர்வு இல்லாதபடி மயானத்திலே இருப்பதை போல் ஒரு விதத்திலே உன் உள்ளம் உடைந்து போய் இருக்கலாம். நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலையிலே நீ கடந்து வந்திருக்கலாம். நீ ஜெபிக்கிற ஜெபத்திற்கு நம்பிக்கையற்று போகக்கூடிய சூழ்நிலையிலே நீ தள்ளப்பட்டிருக்கலாம். நம்பிக்கையே வரமாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி, இது எப்போ நடக்கும், நல்லா கேட்கிற எல்லாத்தையும் நல்லா வசனம் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஆனா நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலே தள்ளப்பட்டு இருக்கிறேனே, என் எலும்பெல்லாம் இந்த நம்பிக்கையற்ற சூழ்நிலையினால் எலும்பு உலர்ந்து போய்விட்டதே என்ற வேதனையோடு இந்த காலை வேளையிலே நீ வந்திருக்கலாம். இது போல் இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு மருத்துவ கல்லூரியிலும் பயிலும் மாணவர்களுக்கு போதித்து காண்பிக்க எந்த மருத்துவராலும் முடியவே முடியாது. இது தேவனால் மட்டுமே முடியும். உலர்ந்து போயிருக்கிற எலும்புகளை எல்லாம் ஒன்று கூடி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, அதற்கு நரம்புகளை தசைகளை எல்லாம் உண்டாக்க முடியும் என்று எந்த டாக்டரும் தன்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கோ வியாதிஸ்தர்களுக்கோ சொல்லவும் முடியாது, செய்யவும் முடியாது. சிதறி கிடக்கிற எலும்புகளை ஒன்று சேர்ந்து நரம்புகளுக்கு ஒரு இரைச்சல் தான் உண்டாயிற்று, ஒரு அசை உண்டாயிற்று. உடனே எலும்புகள் தன் தன் எலும்புகளோடு சேர்ந்தது. இது எவ்வளவு பெரிய அதிசயம்! அதற்கு நரம்புகள், தசைகள், மாம்சம் உண்டாயிற்று. அசை உண்டான உடனே இப்படி ஆனது. பின்பு அதற்குள்ளே ஆவி உண்டாயிற்று. ஆவியானவர் இந்த எலும்புகளுக்கு மேல் வந்த அசைவாடும் வரைக்கும் அந்த பள்ளத்தாக்குகளே கதி என்று, பள்ளத்தாக்கே கதி என்று அவை சிதறி கிடந்ததை நாம் அறிவோம். உன்னதத்திலிருந்து நம் மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். ஏசாயா 32:15 வாசிக்கிறோம். உன்னதத்திலிருந்து நம் மேல் ஒரு ஆவி ஊற்றப்படும். சில காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே கூட போடப்பட்டது போலவே கிடக்கும். ஒரு அசைவில்லை, ஒரு இரைச்சல் இல்லை, உலர்ந்து போன நிலைமையிலே எப்படி அதை ஜெபிக்க ஆரம்பிச்சோமோ அப்படியே அது கிடக்கு. போடப்பட்ட நிலைமையிலேயே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? ஒன்றும் செய்ய முடியாது என்பது போல் காணப்படும். ஆனால் அதன் மேல் ஆவியானவர் அசைவாடுவாரானால் காரியங்கள் ஜெயமாய் மாறும். தேவனுடைய ஆவி அந்த உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்தது. உயிரடைய செய்தது மாத்திரமல்ல, ஒரு பெரிய சேனையாய் எழும்பி நிற்கச் செய்தது. இது மனுஷரால் ஒருபோதும் செய்யக்கூடாதது. உன் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினால் ஆகும் என்ற வார்த்தையின்படி இந்த காரியத்தை தேவனே தம்முடைய வல்லமையின்படி செய்து முடித்து விட்டார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே கூட ஆண்டவர் உங்களுக்கு அதை செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உலகத்தில் கற்றுக் கொடுத்தது போல், தேவன் கற்றுக் கொடுத்தது போல் உலகத்தில் உள்ள எந்த மருத்துவ கல்லூரியிலும் யாராலும் இதை கற்றுக் கொடுக்க முடியாது. உலர்ந்த எலும்புகளை பதப்படுத்தி வைத்து இதுதான் கழுத்து எலும்பு, இதுதான் கால் எலும்பு என்பார்களே அன்றி ஒரு ஸ்கெலிட்டனை வச்சு ஒரு அனாட்டமி அவர்களை கற்றுக் கொடுக்க முடியுமே தவிர அவர்களால் இந்த எலும்புகளுக்கு உயிரை கொடுக்க முடியும், தசைகளை கொடுக்க முடியும், நரம்புகளை கொடுக்க முடியும் என்று செயல்பட ஒருவரால முடியாது. அது தேவ ஆவியினால் தான் முடியும். இன்றைக்கு இந்த கால வேளையிலே அந்த பள்ளத்தாக்கிலே, அந்த மயானத்திலே பல வருடங்களாய் சிதறி கிடந்த எலும்புகளை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஒன்றாய் இசைத்து அதற்கு ஒரு இரைச்சல் உண்டாயிற்று. ஒரு அசை உண்டான போது நரம்புகள் தசைகள் உண்டாய் அதற்கு ஆவியை கட்டளையிட்ட போது ஆவி அதற்குள் பிரவேசித்து ஒரு பெரிய சேனையாய் எழும்பி நின்றது போல் இந்த கால வேளையிலே போடப்பட்ட நிலைமையிலே கிடக்கிறதே, இதை பார்க்க முடியவில்லையே, இது என்றைக்கு இந்த காரியம் கைகூடும், இந்த காரியம் எப்பொழுது எனக்கு ஜெயமாய் மாறும், இப்படியே நின்று போய் விடுமா, இதற்கு விமோச்சனம் இல்லையா, இதற்கு ஒரு வழி இல்லையா என்று திகைத்து வந்திருக்கிற சகோதரியே, சகோதரனே, கர்த்தர் உன்னோடு கூட பேசுகிறார். உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்கிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். உன் காரியங்கள் ஒன்றுமில்லாமல் இருக்கிற இந்த நேரத்திலே இல்லாதவைகள் போல் இருக்கிறவர்களை மாற்றுகிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். உனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். நீ அந்த உலர்ந்த எலும்புகளை பார்க்காதே, அது சிதறி கிடக்கிற அந்த சூழ்நிலையை பார்க்காதே, போடப்பட்ட நிலைமையிலே காணப்படுகிற அந்த நிலைமையை பார்க்காதே. இன்றைக்கு அதை ஒன்றாய் சீர்பொருந்த செய்து நரம்புகள் தசைகள் உண்டாக்கி அதை நிமிர்ந்து நிற்க செய்து அதற்கு ஒரு ஆவியை அதற்குள் பிரவேசிக்க செய்த தேவனை நோக்கி பார். ஆண்டவரே, நம்பிக்கையற்ற சூழ்நிலையில இருக்கிறேன் அப்பா, நம்பிக்கையற்ற சூழ்நிலையில இருக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி வந்திருக்கிறாயா. ஆண்டவரே, இது நடக்குமா, தொடங்கி விட்டேன், முடிக்க முடியுமா என்று திகைத்து நிற்கிற மகளே, கர்த்தர் ஆரம்பம் அற்பமாயிருந்தாலும் அது முடிவு உனக்கு சம்பூர்ணமாய் நிமிர்ந்து நிற்க செய்த தேவன், ஒரு சேனையாய் நிமிர்ந்து நிற்க செய்த தேவன் இன்னைக்கு உன் வாழ்க்கையிலும் நீ இருக்கிற சூழ்நிலையிலே உன்னை நிமிர்ந்து இஸ்ரவேலின் சேனைகளாய் நிற்க செய்கிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். எந்த மருத்துவ கல்லூரியிலும் இதை செய்ய முடியாது.
ஸ்கெலிட்டனை வச்சு பாடம் சொல்லி கொடுக்க முடியும். இது இத்தனை எறும்பு, இத்தனை எலும்பு இருக்கு, இத்தனை நரம்பு இருக்கு, இத்தனை parts of the body organs இருக்குன்னு சொல்ல முடியும், அவயங்கள் இருக்குன்னு. ஆனா ஒன்றையும் ஒன்றாய் இணைத்து அந்த ஸ்கெலிட்டன் கூட யார்தோ இறந்து போனது பதப்படுத்தி வைத்து கற்றுக் கொடுக்கலாம். ஆனால் உயிர் கொடுக்க முடியாது. இன்றைக்கு உன் பிரச்சனைக்கு யாராலையும் உயிர் கொடுக்க முடியாது. தேவன் ஒருவர் மாத்திரம்தான். தேவன் ஒருவர் மாத்திரம்தான். உன் பலத்தினால் நீ போராடுவதை நிறுத்து, உன் பராக்கிரமத்தினால் சிந்திப்பதை நிறுத்து. ஆண்டவர் சொல்லுகிறார், it's not by strength, it's not by might, but it by the spirit of God. உன் பலத்தினால் அல்ல, உன் பராக்கிரமத்தினால் அல்ல. It is only by the spirit of God. தேவ ஆவியினால் ஆகும். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கு விடுதலை உண்டு. Where there is spirit, there is liberty. ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல், ஆண்டவருடைய வார்த்தைகளை விசுவாசி. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். விசுவாசத்தினால் வராதது எல்லாமே பாவம். அதற்கு கர்த்தர் உன்னை அனுமதிக்கவில்லை. உன்னை சரியான விசுவாசத்திலே கொண்டு வந்து நிறுத்தின பிறகு தேவன் உனக்குரியதை நீ சுதந்தரிக்க செய்வார். உன் வாழ்க்கையிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹalleluya, glory. ரீகாரா ஷபாரா துராதி. ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, எசேக்கியா ராஜாவை பள்ளத்தாக்கிலே கொண்டு போய் நிறுத்தி ஆண்டவரே, அப்பா இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்ட ஆண்டவரே, அப்பா அது எனக்கு எப்படி தெரியும் என்று அவர் சொன்னபோது ஆண்டவரே ஒரு பெரு இரைச்சல் உண்டான போது எலும்புகள் ஒன்று கூடினது அப்பா. தன் தன் எலும்புகள் தன் தன் ஆண்டவரே அப்பா விதத்திலே கூடினது அப்பா. எங்களுக்குரியதை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக இந்த காலவேளையில எங்கள் பிரச்சனைகள் மேலே ஒரு பெரிய அசைவு உண்டாகுகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒரு இரைச்சல், ஒரு அசைவு உண்டான உடனே நரம்புகள் தசைகள் உயிரடைந்தன. ஆவி உள்ளே பிரவேசித்த போது அது உயிரடைந்து சேனையாய் நின்றதை பார்க்கிறோம். நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலே இந்த காரியம் போடப்பட்ட நிலைமையிலேயே போடப்பட்டிருக்கிறதை பார்க்கிறேனே. ஒரு அசைவில்லையே, ஒரு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு உயிர் மீட்சி இல்லையே, உலர்ந்து போன நிலைமையிலே காணப்படுகிறதே. இப்படியே இந்த காரியம் முடிந்து விடுமா என்று திகைத்திருக்கிற ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் இன்றைக்கு சொல்லுகிறீர், உம்முடைய பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினால் ஆகும். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கு விடுதலை உண்டாயிற்று. இன்று எந்தெந்த பிரச்சனையிலே பிள்ளைகள் திகைத்து இது நடந்து முடிக்குமா என்று சொல்லி ஆரம்பித்து விட்டோமே, இது செயல்படுமா என்று சொல்லி, இல்ல போடப்பட்ட நிலைமையிலே தான் இருக்குமா, இப்படிதான் உலர்ந்திருக்குமா என்று இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஆண்டவரே, இன்றைக்கு இப்பொழுது ஒரு அசைவு, ஒரு இரைச்சல் உண்டாக கடவுது அப்பா. ஆவியானுடைய கிரியை பலத்த விதத்திலே அந்த பிரச்சனை மீது, அந்த போராட்டத்தின் மீது, அந்த வியாதி மீது, அந்த வேதனை மீது, அந்த சோதனை மீது இறங்கி வருவதாக, இறங்கி வருவதாக. இயேசுவின் நாமத்திலே ஒரு விடுதலை எடுக்கிறோம். இந்த காலை வேளையிலே உம்முடைய கிருபைகளை சூழ்ந்து கொள்ளட்டும் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.